ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 12வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசி நேர்கள் அனைவருக்கும் ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது மாற இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களுமே மீனராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த ஐயப்பனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த ஐயப்பன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாருங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் மொத்தம் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி என 3 நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் வந்து புதன், தொழில் ஸ்தானத்தில் வந்து சூரியன், லாபஸ்தானத்தில் வந்து சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் சனி என கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து வந்து அதிகமாக இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரக்கூடும். பேச்சினால் இனிமை, சாதுர்த்தியம் இவற்றால் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. பயணங்கள் மூலமாக நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். மேலும் உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பி வைக்கும் போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கிடைக்கலாம். குடும்பத்தில் சுப காரியம் நடக்கலாம். மனைவி மற்றும் குழந்தைகளோடு சந்தோஷமான பொழுதுபோக்கை கழிப்பீங்க. மேலும் ஆன்மீக பணிகளில் நாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாக இருக்கக்கூடும். மேலும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்கள் மூலமாக நிறைய விதமான உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாரோடு வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது ரொம்ப நல்லதுங்க. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. பெண்களாக இருப்பவங்களுக்கு வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க.
அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு பாடங்களில் ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்பொழுது போக்கிக் கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் திட்டமிட்டு செயல் ஆற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முருகப்பெருமானுக்குடைய ஏற்ற நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே முருகப்பெருமான் ஒரு நல்ல ஒரு தீர்வை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருந்து பாருங்கள், நல்ல பலன் கூடிய விரைவில் அடைவீங்க. அதே போல் பார்வையாளர் பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவான் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் மீனராசி. மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு வந்து 10வது இடத்துல அமர்றாருங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களுக்காக செய்கின்ற காரியம் உடனே நடக்கும், உங்களுக்காக செய்கின்ற காரியங்களில் சிறிய தடங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சந்திர பகவானுடைய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு எந்திரமாக வேலை பார்க்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக நினைத்து பாடுபடுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல அமர்றாரு. இதனால் எதிரிகளின் சூழ்ச்சி வலைய சின்ன பின்னமாக்குவீங்க. மேலும் வியாபாரத்தில் உச்சம் தொடுவீங்க. அதே போல் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் நினைத்த காரியத்தை நிறைவேற்ற புதிய பாதையில் இறங்குவீங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் திருமண பேச்சு வார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி மருத்துவமனைக்கு சென்ற சிலர் நல்ல பலனை பெறுவாங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் கலைத்துறையில் இருப்பவங்க வெளிநாடு செல்வாங்க. மேலும் சனி பகவான் வந்து 12வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் இருப்பவங்க எதிரிகளை திணறடிப்பாங்க. அதே போல் ராகு பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு வந்து எந்த இடத்துல அமர்றாருன்னு பார்த்தீங்கன்னா 1வது இடத்துல அமர்றாரு. இதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. மேலும் கேது பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் 7வது இடத்துல அமர்றாரு. இதனால் கிடைக்கும் மரியாதை உங்களுக்கு வீட்டில் உள் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காலகட்டத்தில் பணவரவு அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். செலவுகளும் அதிகரிப்பதன் காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு அன்றாட பணிகளை கவனமோடு ஈடுபட முடியாது. கடன் விஷயத்தில் கவனம் ரொம்ப தேவைங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைக்கும். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்களிடம் சொல்ல வேண்டாங்க. நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். மேலும் அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகக்கூடும். சக பணியாட்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலும் வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் பணியாட்களிடம் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு நிம்மதி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலை காணப்படும். பொறுமையாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 1, 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 7, 9 அப்படின்னு சொல்லப்படுது. வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். அதே போல் மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாத்தி 4ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படும். பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சுகமான சுற்றுலா பயணங்கள் மனதில் மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அவ்வப்பொழுது உங்களுடைய பொருளாதார நிலை சீராகும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களில் இருந்து மீள முடியும். மேலும் மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்களை பெற முடியுங்க. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லவர்களோடு ஏற்படும் பழக்கத்தால் நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொலைதூர செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்களை நிறைவேற எடுத்து வைக்கக்கூடிய புதிய நடவடிக்கைகள் அனைத்துமே வெற்றியை கொடுக்குங்க. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் தங்களுடைய வாக்கால வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களின் அறிவுத்திறன் கூடும். பண விஷயங்களில் மிக எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மங்கையாரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்பு கிடைக்கும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையக்கூடும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். இடைவிடாத வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை வரப்போகுது. அரசு அதிகாரிகளால் இன்னும் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அந்த ஐயப்பன் உங்களுக்கு நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள்.
மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.